பாருட்டி, அந்த எல்லம்மா மருமவ நம்மளை பார்த்துக்கிட்டு தான் வர்ற மாதிரி இருக்கு. என்ன பண்ண போறான்னு தெரியலையே. நம்ம நின்றுக்கிட்டு மணி நேரம் வேகமாக பேசிட்டு அவளுக்கு காயில் விழுந்துருக்குமா? சரியான கூணு விட்டாண்டியாவ. நல்லா பூச்சி வக்கின்னு வெட்டு வெட்டுற மாதிரி வெட்டி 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 தான் போட்டுருவாளாம். யாராவது கண்டிரிச்சு வச்சாங்கன்னா அவள் வீட்டுக்கு குட்டி சாத்தானை அனுப்பி விட்டுருவாளாம் மட்டி. இனி நம்ம கண்ணே வைக்காத அளவுக்கு நமக்கு பேதி எகிரி ஆவறதுக்கு. என்ன பண்ண போறான்னு தெரியல. என்னடி உமா வேகமாக வரா? பெரிய வீடு கட்டிட்டானோ ஒன்று பார்க்க வந்திருக்கா. இந்த மாதிரி வரா எகிரிக்கிட்டு. என்னடி இவ எப்படி இருக்கிறாள்? ஏட்டி இவளை எந்த ஊரில் பார்த்து கட்டிக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே. சரியான பழத்த கடாவாக இருக்கிறாள. ஏட்டி நல்ல பார்த்தா ஆம்பளை உடம்பு என்ன குங்குன்னு இருக்கு. என்னத்தை தின்னு ஏட்டி வச்சாலோ. ஏன் மருமக கூட டொம்ப டொம்பன்றனு வெறும் சோறு தான் திம்பா பாரு. அது ஊழ சதை. நாலு ஊசி எடுத்து புதக்க புதக்கன்னு குட்டுணுன்னு வச்சுக்க புஷ்ஷுன்னு பலூன்லேருந்து காற்று போகிற மாதிரி போயிடும். ஆனால் இவ உடம்பு பாரு, ஆம்பளை மாரி எப்படி நெஞ்சு விரிஞ்சு கிடக்க பாருட்டி. அதெல்லாம் அந்த கறியோட துண்ணுப்புட்டு எப்படி விரிஞ்சு போய் கிடக்கிறா பாரு. ஆளையும் முகரையும் பாரு, என்னத்துக்கு வரான்னு தெரியல. காரடி பங்கஷம், உன் வீட்டுக்கு நம்ம என்னமோ களை பேச நாம சொல்லிவிடுவோம். அவள் அதை மீறி எதுவும் சண்டை போட்டாலும் இன்னைக்கு அவள் மயிரை அறக்கிட்டு பாரு. ஒரு வீடு கட்ட முடியல இந்த ஏரியாவில். எப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டே தானே இருக்கிறாளுக. இந்த கிழவிகளெல்லாம் என்ன தான் பண்ணி தொலைகிறது. யார் கண்ணில் பட்டாலும் படுது, இவ்வளோ கண்ணில் பட்டு பட்டு தான் நாங்கள் புஷ்பமாக போகிறதுக்கு பண்ணிக்கிட்டு திரியிறாளுவ. இவ்வளோ கண்ணில் பட்டால் கூட நல்லா வாழ முடியுமா? எப்போ பாரு நான் அவ்வளவு கேள்வி கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன் எடுப்பட்டவளுக. அதுவும் இந்த பக்கத்து வீட்டில் சொல்லி மாமியார் இருக்கிறாள், சரியான பொம்பளை சரியான பொம்பளை. எப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன், என்ன ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறேன், என்ன தாலி போட்டுக்கிறேன், என்ன மாடலில் போட்டுக்கிறேன், என்ன வீட்டில் வச்சிருக்கிறேன்றதெல்லாம் நோட்டம் விட்டுக்கிட்டு என் மாமியார்கிட்ட போய் சொல்லி சொல்லி வச்சு அந்த பொம்பளை நீ காசெல்லாம் கறியாக்குற, அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற கேள்வி கேட்கறா. கிழவி வயசானதுக்கப்புறம் எதுக்கு வாயை திறக்கிறாளுங்க? செவனோன்னு இருக்க வேண்டியதானே. ஊர் ஊர் ஊரா விட்டு உலையில வந்து இவ்வளோக்கு இதே பண்ணுறதே வேலையாக போச்சு. ஊரா வீட்டில் போய் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்தி அவளுக்கு உலைய வச்சுட்டு வரதான் இந்த பொம்பளைகளுக்கு வேலை. என்ன மாதிரி முறைச்சி முறைச்சி பேசுறத பத்தியா? நான் என் வீட்டில் என் புருஷன் சம்பாதிக்கிறாரு, கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சு நான் வீடு கட்டுறேன். இந்த பொம்பளைகளுக்கு என்ன வந்துச்சு? சரியான கேடுகாலம் கேடுகாலம். இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு கையை பார்த்துறேன். என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு திரியுது பத்தியா இந்த பொம்பளைங்க? நானும் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன ஊர்லேருந்து காலையிலேருந்து இந்த ஊரில் இருக்கிற செக்கால் தேர்வை என் வீட்டை வந்து நின்று பார்த்துக்கிட்டு என்ன மாதிரி வாயை ஊறி ஊறி வயிற்ற எரிச்சு எரிஞ்சுக்கிட்டு போகிறாளுவ. அதுக்கு மேலே இந்த சொல்லி மாமியார் அப்படியே வாசாங்க தானே விட்றா. வயிறு எரியுது வயிறு எரியுதான் என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நான் வீடு கட்டுறேன், இவளுக்கு என்ன கேடு வந்துச்சான்? எப்போ பாரு இதே வேலை பழப்ப போச்சு. அந்த தெருவில் ஒரு வீடு கட்டினா அது என்ன என்ன கரகமோ என்ன கண்ணோ முன்னாடி உள்ள தூணு உடஞ்சிக்கிட்டு விழுந்துச்சு. இப்போ இந்த வீடு கட்டுக்கிற இவளுகளை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே. இதுக்குன்னு நம்ம வெளியூரில் போய் வாழ முடியும்? இவளுக்காக பயந்துக்கிட்டு இப்படி தான் எப்போ பாரு இப்படியே தான் பண்ணுறாளுங்க. இவளுக்கு நேரம் அந்த சூளாயி வீட்டுக்கு போயிட்டு இந்த 3 பேர் வரைக்கும் ஒரு ஒரு எலுமிச்சை மரத்தை குத்திட்டு வந்தாலும் தேவலாம். ரத்தம் வந்து எடுத்து செத்து போய் தொலைக்கட்டும்னு. எப்போ பாரு இதே வேலை பழப்பா இருக்க. வீட்டில் அவள் வீட்லேயும் சோறாக்கணுமா தின்னமா, குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அதை சரி செஞ்சமானு இல்லை. எப்போ பாரு எங்கே என்ன நடக்குது, நாய் நாக்கை தொங்க விட்டுட்டு போகல அந்த மாரி தான் வந்து நிற்கிறாளுவ. ஒரு கதை நடக்க முடியாது இந்த ஊரில். அதுக்கட்டி இவளுக்கு 7:30 ராவு காலமெல்லாம் வந்துவிடும். இல்லாட்டி பங்கசம் உனக்கு பின்னால் தாண்டி வாரா, என்னடி பண்ணுறது? நம்ம கண்ணா கேள்வி கேட்டு தள்ளுறாட்டி. ஆட்டி என்னடி பண்ணுறது? தேவையில்லாம சோத்து துண்ணுபிட்டு வீட்டில் தூங்கிட்டு கிடந்திருக்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா. எடுப்பட்டவ ஏதாவது கதையை மாற்றி பேசுவோமா? யாட்டி என்னடி வேங்க மாதிரி வராள வேங்க. எப்பா வர்ற வேகத்தை பார்த்தா பிடுங்கி தின்னுவா படுறக்க. நம்மளுக்கு என்ன கேடு காலம் இவக்கிட்ட வந்து மாட்டணும்னு. தலையெழுத்த தலையெழுத்த. என் வீட்டில் 2000 ரூபாய்க்கு மீனை வாங்கி கொடுத்து போட்டு நான் உக்காந்து கிடக்கணும் தின்னலாமானு. தேவையில்லாத வந்து இவகிட்ட மாட்டிக்கிட்டோமா வாயை கொடுத்து சூட்டை புண்ணாக்கணும் கதையாக போச்சுடி. ஏட்டி என்ன பண்ணி தொலைவான்னு தெரியலையே எடுபட்டவா. எப்போ வாரி என்கிட்ட இரு ரெடி பண்ணி தொலைவாடுவா இந்த ஊருக்காரிவா. என்னை பார்த்தாலே ஒரே இழிச்ச வாய்த்தனமா போச்சு இவ்வளோக்கு. இழிச்ச வாயினாலும் இழிச்ச வாயிடி இவ்வளோக்கு. என்ன பண்ணி தொலைக்கட்டுன்னு தெரியலையே வராட்டி. ஏக்கா என்ன கண்ணுன்னு பயத்தில் என்ன பேசணும்னு தெரியல. என்ன நம்ம உளறிட்டுடுற? என்ன அவ பெரிய ஆளாவ வந்தானா அடிச்சு தூக்கி கடாச்சி விட மாட்டுக்கா. எனக்கிட்டலாம் வச்சுக்க கூடாது அவள் வேலையெல்லாம். வீடு கட்டிட்டு அவ பெரிய கிண்ட. சொல்லு பார்ப்போம். அவ பெரிய கிங்கன்ற இந்த ஊர் தெருவில். நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எம்மா பெரிய பங்களா கட்டணும் நானே செவணுன்னு நிற்கிறோம். என்னமோ கஞ்சிக்கு வழி இல்லாத வீட்டில் இப்போ என்னமோ ஆடுற அளவுலாம் இருக்குன்னு நம்மளும் ஆடணும். நீ என்ன கணினு பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு கிடக்குற? எல்லாம் இவ்வளோ லட்சணமெல்லாம் எங்களுக்கு தெரியாத வச்சு என்னம்மா இந்த குட்டி இழுத்துட்டு வந்த ராசியில் வீடு கட்டுறான்னா அது பெரிய விஷயம் அவரு. நானும் பயப்பட மாட்டேன் இருக்கலாம். இவ்வளோ ஒரு ஆளை அவ்வளோ. சரி சரி அது கிடக்கட்டும். என்னத்துக்கு நான் எனக்கு வர்ற கோவத்துக்கு நான் நேராக போனேன்னு வச்சுக்க. ஒரு புல்டோசரை விட்டு எல்லாத்தையும் நிறவி கிடச்சி ஒரு நிறவி. அவள் கட்டியிருக்கிற வீடு பாடி எட்டு எங்களோட அட்டுல கட்டியிருக்கிறாளே அவ. என்ன அவன் என் மவனுக்கு நூறே வாய் எதுவும் பேச மாட்டான்னா எங்கள் வீட்டு இடத்துல அவள் இடம் கட்டிருப்பாள வீடு இருக்கட்டும். அதை நான் கேட்கலாம் தான் பார்த்தோம். சண்டை வராமல் நம்ம எப்படி தனிப்பட்ட முறையில் கேட்கட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். வரட்டுமா அந்த வாயாடி? ஊருக்கு வாயாடியாக இருக்கலாம். என்கிட்டலாம் வாயாடி வெள்ளம் காட்டினா வாயை பிடிச்சி தராருன்னு கேட்டு விடுவோம் கழிச்சு. ஓஹோ அப்படியா அக்கா, உங்கள் வீட்டு அட்டுலையா கட்டிருக்காவ? பார்த்துக்க இந்த காலத்தில் ஒரு செண்டு இடம் வாங்க முடியல. எம்மா திமுறா உன் வீட்டு இடத்துல உன் ஊட கட்டி போட்டு என்னம்மா அடிக்கிற மாதிரி வராள? வரட்டும் வரட்டும். என்னம்மா ஒன்றுமே இல்லை புடிமானம் பேசுறதுக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு செவ்வளோ நின்றுட்டு இருந்தோம்ல. ஏன் அக்கா நீயும் பயப்படாத அக்கா, மொட்டைச்சி அக்கா. அவளை இன்னைக்கு கிழிச்சு கவர்னு நடத்துட்டான். என்னம்மா இவங்க வீட்டு இடத்துல வீட்டை கட்டிக்கிட்டு என்னம்மா பொறாம பிடிக்கிறாங்களாமா பொறாம. என்ன அது வாயை திறந்ததுலேருந்து சர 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 சரன்னு கொட்டுறாள மழை கொட்டுற மாதிரி. எங்கிட்ட ஒரு எந்த ஒரு காரியார் பழ தெரியல இந்த பின்னு பின்னுறாளா. எம்மா ஆனால் நான் என்னத்துக்கு பயப்படுறோம்? ஏன் பங்காளி வீட்டு இடத்துல பாதி இடத்துல வீடு கட்டிருக்கிறானா அவளுக்கு எம்மா திமுரு. இல்லை இடத்த வாங்கி வீடு போட்டு வீடு கட்டியிருந்தா இவ காக்கலாம் கேள்வி. வரட்டும் வரட்டும் இன்னைக்கு வரட்டும் தான் நான் இருக்கிறோம். என்ன திமுரு பார்த்துக்க அடுத்த வீட்டு இடத்துல வீடை கட்டிவிட்டு எம்மா வியாக்கியானம் பேசுகிறாள் ஒரு எடுபட்ட செரிக்கு வேண்ட வீட்டுக்கு வாழ வந்த வக்கத்தை உழுவோ கஞ்சிக்கு வழியில மாடுவோ என்ன பேச்சு பேசிக்கிட்டு வர்றாள் உள்ள எங்ககிட்ட சண்டைக்கு. வரட்டும் வரட்டும் எவ்வளோ இருந்தாலும் வரட்டும் இன்னைக்கு கிழிச்சு கீணம் படுத்துறான். என்னடி அது நூறே இருந்தாலும் அடுத்த வீட்டு இடத்துல வீட்டை கட்டிவிட்டு பேசுகிறாளுவ பேச்சு. சரி சரி இரு அக்கா, நானே ஆட்டத்தெல்லாம் இருக்கிறோம். ரொம்ப ஓவராக பேச்சுனா யாருக்கிட்டாரும் போனை போட்டு பேச்சு விட்டுருவாளுவோ. ஒரு போலீஸ்காரன் வந்து நம்மளை லொங்கு லொங்குன்னு லொங்கு கட்டி அடிச்சு போகிறான். ஏன்னா அரசியல்வாதிக்கு டிரைவராமா? இன்னும் அரசியல்வாதியாக இருந்தால் இவனை கையாலே பிடிக்க முடியாதம்மா.
சொல்லு பார்ப்போம். அரசியல்வாதிக்கு எடுப்பு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இவனுக்கு நம்ம திமிரு இருந்தா, என் புள்ள கவர்மெண்ட் வேலையில் செய்கிறான், உன் புள்ள கவர்மெண்ட் வேலை செய்கிறான், உன் புள்ள வெளிநாட்டிலேருந்து வந்துருக்குறான், நமக்கெல்லாம் என்ன திமிரு இருக்கும். வரட்டும். என்னம்மா வாரி சுருக்கிட்டு சுருட்டிக்கிட்டு எல்லாம் வந்துருக்குறா. நம்ம வீட்டு புள்ளைய புடவை கட்டுறாள், எட்டாறு வயிறு தெரியுதா, அவர் இடுப்பு தெரியுதா, ஒரு முருகு தெரியுதா பாரு. அவ புடவையும் அவன் லட்சணத்தையும் பாருங்களா. சட்டை காரி தாண்டு உப்புல அவன் மொகர கட்டையில் மூஞ்சியும் மொகரையும். அது புள்ளையோட வாட்டிய புள்ளையோட மொகரைய பாரு, மொகரை கரடி குட்டி மாதிரி ஒன்று இருக்கும், நல்லா கண்ணை கருன்னு. நம்ம புள்ளையோட என்ன அழகு, என்ன கலரில் இருக்குதுவோ. பேர புள்ளையில பாரு, அவள் பேர பற்றி எல்லாமா செட்டு போனா. அன்னைக்கு தான் இருக்குது இவளுக்கு. எல்லாமாவால் நான் பாட்டு கொடுக்குறோம், என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறாளா. அதனால் இவளை நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். இன்றைக்கி வரட்டும், நம்ம வாரி சுருட்டிக்கிட்டு வரலாம், வாரி சுருட்டிக்கிட்டு வரட்டும் வரட்டுங்கிறேன், வரட்டும். வந்தா வந்த மாதிரி போகாம அடுத்தவங்க வீட்டை பார்த்துக்கிட்டு முரணி முழுங்கிக்கிட்டு எதுக்கு தான் இருக்கிற ஆளுகளோ. வயசாயிருச்சுன்னா நேர நேரத்தோட அது தின்னுப்புட்டு வீட்டில் இருக்கணும். அடுத்தவ வீட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு ஒரே வழியாக வயிற்று எரிச்சலை கொட்டிக்கிட்டு வயிற்றை வச்சு புலம்பிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. இங்கே நல்ல பொம்பளைங்களுக்கு ஒரு சூடு. எப்போ பாரு, நான் எந்த தெருவில் வீடு கட்டினாலும் அங்கே வந்து நின்றுக்கிறது. என்னம்மா தண்ணி தெளிச்சு கிழிச்சு விட்டுட்டாங்களோ இவங்க வீட்டில். எப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன், புது ட்ரெஸ்ஸு போடுறேன்னா, நெக்லஸ் போடுறேன்னா, செருப்பு என்ன விலை, விளக்க மாதிரி என்ன விலை, அப்படி எல்லாம் நோண்டி நோண்டி பார்க்கறதுக்குனே இருக்குதுங்க சில கிழடு கட்டுங்க. எம்மா திமிரு இருந்தால் என் வீட்டுக்கிட்டேயே வந்து நின்றுக்கிட்டு பேசுவாள்வோ என்னை பற்றி. ஏதாவது ஒன்று சொல்ல பத்தலை உடனே என் மாமியார்கிட்ட கொண்டு போய் வத்தி வைக்கிறது. இந்த மாதிரி பொழப்புக்கு நாண்டுக்கிட்டு தான் தொங்கலாம். வேற என்ன, அடுத்த வீட்டுக்கு குடியை கெடுத்து இப்படி எல்லாம் வீணாக அடுத்த வீட்டு கதையை பற்றி பேசுறது வேலை பொழப்பு. இன்னும் பெரிய வீடு கட்டி நான் நல்லா வாழ்கிறேன்னா என் புருஷன்காரன் உழைக்கிறான், ராப்பாகலாம் நான் நல்லா சம்பாரித்து நான் நல்லா வச்சுக்கிறேன். அடுத்தவங்களுக்கு வயிற்ற போச்சு, வயிற்ற வலிக்குது, வயிற்ற எரியுதுன்னா போயிட்டு கிடக்கட்டும், எங்கேயாவது கிடக்கணும் ஆஸ்பத்திரி கண்ட இடத்துல. என்னமோ வக்கு இல்லாததெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு வீடு கட்டிட்டாங்க வீடு கட்டிட்டாங்கன்னு முரணி முழுங்குறாள். இதனாலே இந்த ஊரில் என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லாத போய்கிட்டு கிடக்கு. ஆஹா நானா எக்கா, நீ உனக்கு ஒரு சங்கதி தெரியுமா? என்னமோ புது பணக்காரி ஒரே அடியா ஆடுவாளாம், அப்போ திடீர்னு ஒரே மாதிரியே கீழே உளுந்து கிடப்பாளாம், தூக்க கூட ஆள் இல்லாத கணக்குல. என்னம்மா ஏன் விட்டு அட்டுல பாதி இடத்துல ஊட கட்டிவிட்டு பேச்சு பேசத்தை பத்தியா? என் வீட்டு இந்த ஊர்லேயே என் வீடு தான் நல்ல பெரிய மாடி வீடு பார்த்துக்க. இவன் சாடையில் பேசி கிழிக்கிறாள இவன். இவளோட புருஷன் நான் கொழுந்தேன் மாமனார் எல்லாம் என்கிட்ட கஞ்சி வாங்கி குடிச்சவ ஆளுவ. என்ன பேச்சு பேசுகிறா பத்தியா இவ? இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது பார்த்துக்க. எங்கே கொண்டு போய் வச்சேன் நான் வச்சேன் ஆப்பு கிடக்க வேண்டியதான். பில்டிங்கை இடித்து கொண்டு போய் போய் தொலையுது. என்னமோ கட்டி தொலைக்கிறாள. நம்ம என்னத்தை இடையில சண்டை போட்டோம் கொண்டோம். நான் இருந்தால் ரொம்ப திமிரு எக்கா நம்மகிட்ட அடிக்கிற போல இருக்கு இவளுக்கு. என் இடத்துல ஊட்ட கட்டிக்கிட்டு இவளுக்கு எம்மா திமிரை பத்தியா? என்னம்மா நம்மளாம் எந்த வீட்டு குடியை போய் கெடுத்துட்டு வந்தோம் பார்த்தா இந்த செக்காலத்தியா? வாழ வர செக்காலத்தியாலோ ஒழுங்காக இருக்கட்டும் இல்லை. அடுத்தவளை வயசானாக்கா என்ன மருந்து குடிச்சு பிடிச்சி செத்தா போட சொல்கிறா இவ. வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு நம்மளை பற்றி பேசுகிறா. நீங்கள் ரெண்டு பேரும் என்னடி உம்முன்னு நிற்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே வயசு அப்படியே அப்படியே தான் இருக்க போட்டு யாரவே யாராவது பாரு. நமக்கு வயசு ஏறிடுச்சு, நம்ம கழ கழ கட்டாப்பிட்டோம். எவ்வளோ 100 வருஷம் இருக்க போகிறதும் இல்லை, 200 வருஷம் 300 வருஷம் இருக்க போகிறது இந்த நாட்டில் எல்லாருக்கும் வயசு ஆகி தான் ஆகும். என்னம்மா பேச்சு பேசுகிறா, மொகரைய பற்றியா மொகரைய. இவ மூஞ்சிக்கெல்லாம் பொடிக்கு புகையில செக்குமா. இவளையும் எந்த ஊர்லேருந்து காளை மாடை ஓட்டிட்டு வர மாதிரி ஓட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே. என்ன பேச்சு கிழிக்கிறா. நாண்டுக்கிட்டு தொங்கணுமா இவ வீட்டில் வந்து நின்றுக்கிட்டு இந்த வீட்டை பார்த்துருக்கு நாண்டுக்கிட்டு தொங்கணுமாம்ல நாண்டுக்கிட்டு. இங்கே யாருடி நீ சேடையில் பேசின, நான் சைட்டாக பேசுவேன் பார்த்துக்க. என்னம்மா ஓவராக பேசிக்கிட்டு எங்களை வந்து நாங்கள் மருந்து குடிச்சிட்டு சாவணும், உன்னாடு உற்றத்தில் தொங்க சொல்கிறிய தொங்க போய் திமிரு. உனக்கு நல்ல தைரியமான ஆள் பொம்பளையாக இருந்தால் இந்த வீட்டில் இப்போ இடத்துல பாடி வீடு கட்டிருக்க எல்லாத்தையும் இடிச்சு தள்ளுட்டி எடுபட்டவளா. அடுத்த வீட்டை சொட்டை அபகரிச்சு வாழ நிற்கிற பொம்பளை நீ எல்லாம் ஒரு பொம்பளை, எங்களை கேள்வி கேட்குறிய நீ? என்னம்மா புது மாடலில் வீடு கட்டிருக்கிற ஆளுவோல. நாங்கள் வந்து என்ன விஷயத்துக்கு வந்தோமோ சரி நல்லா இருக்கணும் பார்த்ததுக்கு உனக்கு என்ன வயிற்று எரியுது? இதுக்கு தாண்டி கடவுளை பார்த்தா ஆப்பு அடிக்கிறான் உங்களுக்கெல்லாம். என் பங்காளிச்சி விட்டு இடத்துல பாடி இடத்துல ஊட்ட கட்டிவிட்டு உனக்கு இம்மா வாய் சவடால இருக்கலாமாட்டி? நல்ல பொம்பளைக்கு ஒரு சூடு டீ. இங்கே பாருங்க, ஓவராக பேசிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டு நான்லாம் வந்து போலீஸு அது இதுன்னெலாம் போக மாட்டேன். ஒரு கட்டை எடுத்தேன்னா விளாசி கட்டி விடுவேன், விளாசி. இவங்க வீட்டு இடத்துல கட்டினாங்களா, இவங்க வீட்டை இடிக்க சொல்ல போகிறாங்களா? உங்கள் மூஞ்சியும் மொகர கட்டையும். ஏன் அப்புறம் என் மாமனார் இவங்க உங்கள் சொந்தக்காரங்க இல்லையா? அவர் அந்த இடத்த கொடுத்தாரு, நீங்கள் இந்த இடத்துல நாங்கள் வீடு கட்டிருக்கிறோம், அப்போ அந்த இடத்த கொடுங்க எங்களுக்கு. என்னம்மா ஓசியில் கொடுத்த மாதிரி பேசுது இந்த பொம்பளை. இடத்துக்கு இடம் இருக்கிறதா தான் நம்ம தைரியமாக கட்டின பொம்பளை. ஒரே வழியாக பேசிக்கிட்டு இருக்காத நீனு. இங்கே பாருங்க, நான் மரியாதைலாம் கொடுக்கவே மாட்டேன், யாருக்கும் கொடுத்தது சரித்திரமே கிடையாது. இங்கே நான் என்ன சொல்கிறேன், என் வீட்டை நீ வச்சு இடி பண்ணால் உன் வீட்டில் நாளைக்கே புல்டோசர் வந்து நுழைச்சி தரமாட்டமாக்கிடுவேன், தரமாட்டோம். எனக்கு ஒரு வீடு இல்லைன்னா 9 வீடு இருக்குது இன்னும் மிச்சம். ஏதாவது ஒரு வீட்டில் போய் வாழ்ந்துட்டு போவேன். தேவையில்லாத பேசி எங்கிட்ட போட்டி போட நினச்சிங்க, வீடை தரமாட்டமாக்கிடுவோம், தரமாட்டோம். அட்டியா யாரடி கேட்குறா? ஏன் அக்கா பார்த்துக்கிட்டு நிற்கிற எவ்வளோ மயிரும் அரக்கா அவளை. என்னமோ என் வீட்டை புல்டோசர் வச்சு தரமாட்டமா கோலமா எடுபட்ட சிரிக்குமாவ சிரிக்கி எடுபட்ட சிரிக்கி. எப்போ கொள்ளையில் போவ பள்ளையில் போவ, என் எடுபட்டவள பாடியில் போவ பாடியில் போவ. உன்னெல்லாம் வந்து இங்கே உன் மூஞ்ச கூட பார்க்கக்கூடாதுனாட்டி எங்கிட்ட பார்த்து கேள்வி கேட்குறோம். எடுபட்ட சிரிக்குமாவ சிரிக்கி. நீ ஆண்டி என் வீட்டை இடிப்ப? என் வீட்டு இடத்துல நீ இடம் வீட்டை போட்டு கட்டிப்புட்டு எங்கே கிடக்கும் உன் இடம்? உன் மாமனா சொன்னானே, உன் மாமனா இழுத்துடா பார்ப்போம். எடுபட்டவளை கிழிச்சிக்குன்னு போட்டுவிடும் டீ. என் வீட்டில் என் இடத்துல வீட்டை கட்டிப்புட்டு இங்கே பாத்தியா அக்கா பட்ட பகல்ல எப்படி பேசுகிறா பத்தியா இவ? ஆஹா, எந்த வீட்டு அர்த்தமா உன் மாமனாங்காரன் கொடுத்தான்? என்ன ஊட்ட இடிப்பாம்ல ஊட்ட. உனக்கு 9 வீடுண்டாண்ணா, உன் 98 வீடுண்டா, எங்களுக்கும் நான் கிடக்கு. இப்போ வீடு இருக்குன்ற திமுறில் நீ இடிச்சு கிடாச்சி விடு, இடிச்சு வாயெல்லாம் உடச்சி விட்ருவோம், உடச்சி ஓவரா பேசிக்கிட்டு இருந்தா. அவ வீட்டு இடத்த அட்டுல நீ ஊட கட்டிப்புட்டு எம்ம திமுறில் பேசிக்கிட்டு இருக்கிற. எந்த இடத்த காட்டு, எந்த இடத்துல வீடு கட்டுக்கிற காட்டு. திமிரு பிடிச்சவள ஒழுங்கா அந்த இடம் நீங்கள் குட்டுருக்கான ஆதாரம் தான் எடுத்துக்கிட்டு வாங்க. நாளைக்கே வச்சு பஞ்சாயத்தை வச்சு எந்த இடத்துல யார் வீட்டு இடம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு வீட்டை உடைக்கிறதா என்னன்னு பேசுவோம். பேசுகிறா பேச்சு வாழ வண்டியோ இந்த எல்லம்மா விட்டு குளத்தையே கெடுக்க வண்டியோ. ம், நல்ல பொம்பளைக்கு இப்படிப்பட்ட கேடு கட்ட கேவலமான ஒரு மருமவளை வச்சு எப்படி தான் படைக்கிறாளோ கடவுளை. என் வீட்லேயும் மருமவளை இருக்கிறாள் ஓட்டான் இந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாதா சாமி? நீ என்ன பொம்பளையா, நீ ஆம்பளையா? இல்லை ஆம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு நின்றுருக்குற? ம், நீங்களாம் உன் பேச்சு வச்சுற பத்தியா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. என்ன ஓவரா பேசிட்டு திரியுறீங்க? இருங்க, இப்போ உங்களுக்கு ஆப்படிக்கிறேன். என்ன ரோஹித், அந்த நாய் விடலாம் அவுத்து விடு. நல்லா தோடையில் பிடிச்சி கடிச்சு அரை கிலோ சதையை எடுக்கட்டும். ஆட்டி வீட்டில் நாய் ஆடி வளரட்டு. ஐயோ, நாய் கடிச்சுன்னா சீக்கிரம் செத்து போன மட்டி. ஏற்கனவே நமக்கெல்லாம் வயசான உடம்பட்டி. டி வாங்கட்டி போவோம்.